ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்யூட்டான மினி சமோசாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்பவே சுலபமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். சமோசா செய்கிறதுக்கு சமோசா ஷீட்ஸ் முதல்ல செய்யணுங்க. அந்த சமோசா ஷீட்டுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு மைதா மாவை நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சிடலாம். இந்த உருண்டைகளை வந்து நல்லா மைதா மாவில் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா திரட்டி எடுத்துடலாங்க. திரட்டினதுக்கப்புறமா நம்ம தோசை கல்லில் போட்டு எடுக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் வந்து வேக வச்சு எடுக்க தேவையில்ல, லைட்டாக வெந்திருந்தால் போதும். இது பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போது வந்து லேயர்ஸ் பிரிஞ்சிடும். இந்த அளவுக்கு லேயர் பிரியணுங்க. பிரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை வந்து ஈக்குவல் ஆஃபாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. அவ்வளோதான். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு சமோசா ஷீட் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் சமோசா ஷீட்டுங்க. இதை நம்ம வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சு கூட ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் மாவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 20லேருந்து 25 ஷீட்ஸ் கிடச்சிது. இப்போ இந்த ஷீட் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபில்லிங்க்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபில்லிங்க்காக பார்த்திங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைன் சாப் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் திட்டமான காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. இப்போ ஷீட் எடுத்து நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் வந்துடணுங்க. வந்ததுக்கப்புறமா இதுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் வச்சிடலாம். எவ்வளோ ஸ்டஃபிங் வேணுமோ அவ்வளோ ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதில் சிக்கன் வேணால் சிக்கன் கூட நம்ம சின்ன சின்ன பீசஸாக சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம சிக்கன் சமோசா மாதிரி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி ப்ளெயினாக தான் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ சைட்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவே பேஸ்ட்டாக செஞ்சுட்டு நம்ம இதில் சைட்ஸில் எக்ஸ்ட்ராவாக அந்த ஷீட்டில் வந்து தடவிட்டு ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டால் நமக்கு சூப்பரான சமோசாஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டெம்டிங்கான சமோசா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா ஷீட்டையும் நான் வந்து சமோசாவாக செஞ்சு எடுத்துக்க போகிறேங்க. ஒரு 20 சமோசா கிட்டே எனக்கு ப்ராப்பராக வந்ததுங்க. மீதி இருந்த ஷீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சி அந்த மாதிரி இருந்தது. அந்த கிழிஞ்ச ஷீட்ஸையுமே நம்ம வந்து சூடான எண்ணெயில் போட்டு எடுக்கிறப்போ அதுவுமே பார்த்திங்கன்னா சிப்ஸு மாதிரி இருந்தது. அது மேலே கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றப்போ அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இது வந்து நம்ம ரெகுலராக வாங்குகிற சமோசா கடையில் லெஃப்ட் ஓவர் சமோசா ஷீட்ஸோட சிப்ஸு கூட கிடைக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சமோசாவையும் நான் ஃபில் பண்ணி காட்டுறேங்க. ரொம்பவே ஈஸி தான். நமக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து செய்கிறப்போ நமக்கு ப்ராப்பராக சமோசா ஃபோல்டிங்ஸ் வந்துடுங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறப்பே வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடாதீங்க. ஒரு செகண்ட் டைம் தேர்ட் டைம் செய்கிறப்போ நமக்கு ப்ராப்பராக சமோசா மாதிரியே வந்து ஃபோல்டிங்ஸ் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. அவ்வளோதான். இந்த எக்ஸ்ட்ரா சைடையும் நம்ம வந்து அந்த மைதா மாவு பேஸ்ட்டை ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக பாருங்கள் நல்லா அழகான ஃபோல்டிங்ஸ் வந்துச்சு. இது மாதிரி எனக்கு செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 minutes ஆகிடுச்சு. மொத்தமாக சமோசா செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ எண்ணெய் வந்து மீடியமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் ஒரு ஒரு சமோசாவாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஃப்ரை ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் எல்லாம் குடிக்கலைங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி அப்பளம் பொரிக்கிற மாதிரி தான் இருந்தது எதுவுமே. அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு மீடியமான ஃப்ளேமில் பொறுமையாக நம்ம திருப்பி திருப்பி எடுத்தோன்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியான சமோசா சூப்பராக கிடச்சதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே சமோசானாலே கடையில் தான் வாங்குவோம். ஏன்னா இது வந்து ரொம்ப டைம் கன்சியூமிங்கான வேலைன்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். கொஞ்சம் நம்ம மெனக்கட்டோன்னா நம்ம வீட்லேயே வந்து சூப்பராக தாராளமாக நிறைய சமோசா செய்யலாங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடுறேன். நெக்ஸ்ட் பேட்ச் போட்டு எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு பேட்ச் போட்டு எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு 20 சமோசா ப்ராப்பராக வந்ததுங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான சமோசாஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.